அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சப்தமாக பேசுவதை குற்றம் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக உரத்த குரலில் பேசினால் அருகில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் இப்படி கத்துகிறாய், அமைதியாக பேசலாமே என்று சொல்லுவதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். ஆனால் சப்தமாக பேசுவது இஸ்லாத்தின் பார்வையில் தவறு என்று சிலர் கூறுகிறார்களே, எனவேதான் இது சரியா தவறா என்று இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. திருக்குரானுடைய முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறான். அந்த வரிசையில் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில், உனது குரலை தாழ்த்திக்கொள், குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்ற அறிவுரையையும் அல்லாஹ் எடுத்துச் சொல்லுகிறான். இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக்கொண்டு சப்தமாக பேசுவதே தவறு என்று சிலர் கூறுகிறார்கள். உண்மையில் இஸ்லாம் இப்படிப்பட்ட கட்டளையை நமக்கு சொல்லுகிறதா என்று பார்க்கும் பொழுது, சில நேரங்களில் சில இடங்களில் சில மனிதர்களிடம் சப்தமாக பேச வேண்டிய அவசிய தேவை ஏற்படுகிறது. ஒரு பெரிய சபையில் நாம் ஒரு விஷயத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னால், நாம் சொல்லக்கூடிய செய்தி அனைவருக்கும் சென்று சேர வேண்டுமானால் நாம் சப்தமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. காது கேளாத ஒரு நபரிடம் பேசுகிறோம் என்று சொன்னால் நாம் குரலை உயர்த்தி பேசினால்தான் அவருக்கு அந்த செய்தி கிடைக்கும். இதுபோன்று தேவை, நிர்பந்தம் என்ற அடிப்படையில் பலரிடம் பல நேரங்களில் பல வகையான பேச்சுக்களை சப்தமாகத்தான் பேசியாக வேண்டும். அப்படியென்றால் யாரெல்லாம் சப்தமாக பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் தவறு செய்தவர்கள் என்ற அர்த்தம் வருமா என்று கேட்டால் அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக தேவையே இல்லாமல் ஒருவர் தன் குரலை உயர்த்துகிறார் என்றால் அதைத்தான் இஸ்லாம் தவறு என்று சொல்லுமே தவிர பொதுவாக சப்தமாக பேசுவதே தவறு என்று ஒரு பொழுதும் அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்ல மாட்டார்கள். பல நேரங்களில் தான் செய்த தவறை மறைப்பதற்காக அல்லது தன் சார்பாக உள்ள நபரை காப்பாற்றுவதற்காகவெல்லாம் சில இடங்களில் சப்தத்தை உயர்த்துவார்கள். அதிகமான சப்தத்தில் பேசினால் அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று காட்டுவதற்காக சிலர் இவ்வாறு நடந்து கொள்வார்கள். அர்த்தமே இல்லாத ஒரு செய்தியை அழுத்தி சொல்லுகிறோம் என்ற பெயரால் மேடைகளில் சிலர் சப்தமிடுவார்கள். இதுபோன்று அர்த்தமற்ற விஷயங்களுக்காக கத்துவது கூடாது என்பதை உணர்த்தும் விதமாகவே குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரல் என்ற வாசகங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறான். எனவே ஒரு செய்தி சொல்லப்பட்டால் இடம், பொருள், ஏவல் என்பதை அடிப்படையாக வைத்து புரிந்து கொண்டால் குழப்பம் இருக்காது. எனவே சப்தமாக பேசுவதே குற்றம் அல்ல, தேவையில்லாமல் குரலை உயர்த்துவதுதான் குற்றம் என்பதே இதற்குரிய விளக்கம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.